தோனி அப்படியே வந்து இப்படி பவுலிங் போட்டா இருப்பாரு தண்ணி எங்கடி தண்ணி கூட வைக்க மாட்டியா போ போய் தண்ணி எடுத்து வா போ பண்றானே சாப்பிடும் போது தண்ணி கூட வைக்காம வந்தியாடி வந்துட்டேன் வந்துட்ட யார் நீ தரப்பா உங்க அப்பா நான் தர இருடி எனக்கும் ஒரு காலம் வரும் போ சரி பாவா இப்போ என்ன

அந்த வானம் பாரு பாக்க வாத்து மாதிரி இல்ல ஏய் ராஜி விலல வா நான் வரல ஏய் பாடி மாம்ஸ் நவன வரடா ஏய் டால்ஸ் சரி வா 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 பை சரி வா எவ்வளவு தைரியம் பாரு இவளுக்கு ஏய் உள்ள போவாத ரொம்ப உள்ள போவாத ஏ உங்க அக்கா வெறுப்பேத்தலமா மாம்ஸ் இப்ப பாரு இவனுக்கு எவ்வளவு தைரியம் பாரு விளையாடிட்டு இருக்கான் நீ வரியா ஆ இவனா இரு வரேன் Bum,